சுதந்திர தினத்தன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்க சேலத்தைச் சேர்ந்த இளைஞருக்கு குடியரசுத் தலைவர் அனுப்பிய அழைப்பிதழை அஞ்சல் துறை அதிகாரிகள் நேரில் வழங்கினர். சேலம் மாவட்டம் நெத்திமேடு பகுதியைச் சேர்ந்த 31 வயதான வினோத்குமார் என்பவர் சூரிய சக்தியால் கிடைக்கும் மின்னாற்றலை லித்தியம் பேட்டரிகளில் சேமிக்கும் தொழிலை செய்து வருகிறார். வளர்ந்து வரும் தொழில் முனைவோரான வினோத்குமாரை ஊக்கப்படுத்தும் வகையில் சுதந்திர தினத்தன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் அனுப்பிய அழைப்பிதழை அஞ்சல் துறை அதிகாரிகள் வினோத்குமாரிடம் நேரில் வழங்கினர். இதன்பின் பேட்டியளித்த வினோத்குமார், மேக் இன் இந்தியா திட்டம் தன்னை போன்ற இளைஞர்களுக்கு பெரியதொரு தொழில் வாய்ப்பினை உருவாக்கியிருப்பதாக தெரிவித்தார். மேலும் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்க கிடைத்த வாய்ப்பு மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இந்த வாய்ப்பின் மூலம் தன்னுடைய தொழிலை மேலும் விரிவுபடுத்தவும் நாட்டின் முன்னேற்றத்திற்காக உழைக்கவும் பயன்படுத்துவேன் என்றும் அவர் உறுதியளித்தார்.
நம்ம சோலார் பவரை ஸ்டோர் பண்ணி அதை நைட் டைமில் யூஸ் பண்ணுறதுக்காக பேட்டரி மேனுஃபேக்சரிங் பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது கம்ப்ளீட்டாக மேக் இன் இந்தியா கான்செப்டில் பண்ண போகிறோம். ஸோ இந்த பேட்டரியில் வரக்கூடிய காம்பனன்ட்ஸ் எல்லாமே வந்து மேக் இன் இந்தியாவில் தான் பண்ண போகிறோம். ஸோ கம்ப்ளீட்டாக மேக் இன் இந்தியா கான்செப்டில் தான் இதை பண்ண போகிறோம். ஸோ இது மூலயமா உங்களுக்கு சேலம் சுற்றி ஒரு அட்லீஸ்ட் ஒரு 200 to 300 பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் வரப்போகுது இந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி. ஸோ கம்ப்ளீட்டாக இதை வந்து இந்தியா ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்தியாவில் இருக்க முக்கியமான ஸ்டேட்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து பேட்டரி பிளான்ட் போட்டு அங்கே இருக்க ஸ்டேட்டுக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் இந்த ஸ்கீமை வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக பிரசிடென்ட் ஆஃபீஸ்லேருந்து இன்விடேஷன் வந்திருக்கு. ஸோ அதை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு பிரசிடென்ட் இதை ஃபெசிலிட்டேட் பண்ண போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆன் பிஹாஃப் ஆஃப் ஏஸ்லியான் எனர்ஜி நான் அந்த அவார்டை வாங்க போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நன்றி.